வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை திறக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அனுமதி. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. தமிழக அரசின் அலட்சியமே ஸ்டெர்லைட் ஆலை திறக்க காரணம் என தலைவர்கள் குற்றச்சாட்டு. அமைச்சரவை கூடி கொள்கை முடிவெடுத்து நிரந்தரமாக மூட வேண்டும் எனவும் வலியுறுத்தல். சென்னை அறிவாலயத்தில் கருணாநிதி சிலையை சோனியா காந்தி நாளை திறந்து வைக்கிறார். மெரினா, ராயப்பேட்டை பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு, 2000 போலீஸ் பாதுகாப்பு. தமிழகத்தை உலுக்கிய குட்கா முறைகேடு வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரமடைகிறது. அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் ரமணாவிடம் அதிகாரிகள் கிடுக்குப்பிடி கேள்வி. இலங்கை பிரதமராக நாளை பதவியேற்கிறார் ரணில் விக்ரமசிங்கே. கொழும்புவில் காலை 10 மணிக்கு விழா என ஐக்கிய தேசிய கட்சி தகவல். ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அனுமதி வழங்கியுள்ளது. தூத்துக்குடியில் கடந்த மே மாதம் நடைபெற்ற ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலை மூடியதை எதிர்த்து வேதாந்தா குழுமம் பசுமை தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு வழக்கு தொடர்ந்தது. இது தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் நியமித்த நீதிபதி தருண் அகர்வால் தலைமையிலான மூவர் குழுவினர் கடந்த செப்டம்பர் மாதம் ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆய்வு நடத்தினர். இதனையடுத்து ஸ்டெர்லைட் ஆலை தொடர்ந்து செயல்பட அனுமதிக்கலாம் என தருண் அகர்வால் குழு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் அறிக்கை தாக்கல் செய்தது. இந்நிலையில் ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. 3 வாரங்களில் ஸ்டெர்லைட் ஆலை திறக்க தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. ஸ்டெர்லைட் ஆலை மூட உத்தரவிட்ட தமிழக அரசாணை ரத்து செய்தும் உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஆலைக்கு தேவையான மின்சார வசதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டுள்ளது. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருப்பதை எதிர்த்து தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஆலையை மூடுவதற்கு அரசு உத்தரவிட்டிருந்தது. அதை எதிர்த்து அந்த ஆலை உரிமையாளர் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தை வழக்கு தொடர்ந்து வழக்கு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும்.
ஸ்டெர்லைட் ஆலை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து தமிழக அரசு சட்ட போராட்டம் நடத்துவதாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி தெரிவித்தார். ஆலை மீண்டும் உடனடியாக திறப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று கூறிய அவர், அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் பொதுமக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
ஆர்டர் படி நீங்கள் ஆர்டர் கன்சிடர் பண்ணாலும் கூட அதில் 3 வீக்ஸ் டைம் இருக்கின்றது, அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கின்றது. ஸோ உடனடியாக நாளைக்கு யாரோ போயிட்டு இந்த ஆலை திறக்க போகிறாங்க, நாளைக்கே இபி கனெக்ஷன் கொடுக்குறான்னு சொல்றது அது தப்பான தகவல். ஸோ அது நான் ஏற்கனவே சொன்ன போல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இதுக்கு மேலே மேல்முறையீடு பண்ண போகிறோம், அப்பீல் பண்ண போகிறோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறோம். ரெண்டாவது அந்த கண்டிஷன்ஸ் நீங்கள் சொன்ன போல நாளைக்கு ஓப்பன் பண்ண சொல்லி எங்கேயும் இல்லை, அதில் நிறைய கண்டிஷன்ஸ் போட்டாங்க, அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஆர்டர் எடுக்க சொல்லிட்டு அது டைரக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ உடனடியாக எங்கேயும் இந்த ஆர்டர் ஓப்பன் பண்ண சொல்லி பிளான்ட் ஓப்பன் பண்ண சொல்லி ஆர்டரில் கிடையாது. அது ஒரு தப்பான தகவல். ஸோ மக்கள் நான் ஏற்கனவே சொன்ன போல கொஞ்சம் அமைதியாக இருங்க. டெஃபினெட்லி லீகலாக நம்ம இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகள் பண்ணிட்டே இருக்கின்றோம்.
ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க தேசிய பசுமாயம் தீர்ப்பாயம் அனுமதி அளித்துள்ளதற்கு மு.க. ஸ்டாலின், வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஸ்டெர்லைட் விவகாரத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கும் மிகப்பெரிய தலைகுனிவு என இன்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் தெரிவித்திருக்கும் மு.க. ஸ்டாலின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எச்சரிக்கையும் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையையும் உதாசீனப்படுத்திய முதலமைச்சர் இனியாவது திருந்தி கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் மதிமுக பொதுச் செயலாளர் தனது அறிக்கையில் பசுமை தீர்ப்பாயம் வழங்கியிருக்கும் இந்த தீர்ப்பு ஸ்டெர்லைட் நிர்வாகமே எழுதி வெளியிட்டதைப் போல் உள்ளது என வர்ணித்துள்ளார். ஸ்டெர்லைட் ஆலை செயல்படுவதற்கு அதிமுக அரசும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமே காரணம் என குற்றம் சாட்டியிருக்கும் வைகோ, பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழனாக செயல்படும் இந்த அரசு ஸ்டெர்லைட் பிரச்சினையில் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களின் உயிர் குடிக்கும் ஸ்டெர்லைட் ஆலை திறப்பு குறித்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சொல்லப் போவதாகவும் வைகோ கூறியுள்ளார். இதேபோல் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தருண் அகர்வால் குழுவின் வரம்பு மீறிய பரிந்துரைகளை பசுமை தீர்ப்பாயம் ஏற்றுக்கொண்டது நியாயமில்லை என்று தெரிவித்துள்ளார். பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவு தூத்துக்குடி மக்களுக்கு செய்யும் துரோகம் என்று கூறியிருக்கும் கே. பாலகிருஷ்ணன், தூத்துக்குடி மக்களின் நலனுக்காக அனைத்து கட்சிகளும் போராட முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதேபோல் ஸ்டெர்லைட் ஆலை திறக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அனுமதி அளித்துள்ளதற்கு தமிழக அரசின் அலட்சியமே காரணம் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை பகுதியில் அசம்பாவிதங்களை தவிர்க்க போலீசார் குவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பான தமிழக அரசின் மனுவை ரத்து செய்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் ஸ்டெர்லைட் ஆலை திறப்பதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் செய்து தர வேண்டும் என்றும், பாதுகாப்பு அளிக்காவிட்டால் மாவட்ட ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆயுதம் தாங்கிய காவலர்களுடன் காவல்துறை வாகனங்களும் தீயணைப்புத்துறை வாகனங்களும் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆலையை திறக்க வேதாந்தா நிர்வாகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை அடுத்து போராட்டக் குழுவினரால் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதை தவிர்க்க போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மறைந்த திமுக தலைவர் மு. கருணாநிதி சிலையை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி நாளை திறந்து வைக்கிறார். மறைந்த திமுக தலைவர் கருணாநிதிக்கு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் 9 அடி உயரத்தில் வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிலை திறப்பு விழா நாளை மாலை 5 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. இதில் சோனியா காந்தி கலந்து கொண்டு கருணாநிதி சிலையை திறந்து வைக்கிறார். விழாவில் சோனியா காந்தியுடன் ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசுவாமி பங்கேற்க உள்ளனர். இதேபோல நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்டோரும் விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் இருந்து தனி விமானத்தில் புறப்பட்டு நாளை மாலை சென்னை வரும் சோனியா காந்தி மாலை 5 மணிக்கு கருணாநிதி சிலையை திறந்து வைக்கிறார். பின்னர் மெரினா கடற்கரைக்கு செல்லும் சோனியா காந்தி அங்கு கருணாநிதி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து ராயப்பேட்டை YMCA திடலில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவார் என சோனியா காந்தி நாளை இரவு 8 மணிக்கு டெல்லி புறப்பட்டு செல்கிறார். இந்த நிலையில் சோனியா காந்தி வந்து செல்லும் அண்ணா அறிவாலயம், கருணாநிதி நினைவிடம், ராயப்பேட்டை YMCA திடல் ஆகிய இடங்கள் போலீஸ் வளையத்துக்குள் கொண்டுவரப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சோனியா காந்தி வருகை ஒட்டி 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சோனியா காந்தி பங்கேற்க உள்ள ராயப்பேட்டை மைதானத்தில் பாதுகாப்பு வாகனங்கள் ஒத்திகையில் ஈடுபட்டன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கருணாநிதி சிலையை திறக்க வைக்க சோனியா காந்தி நாளை வருகிறார். சோனியா காந்தியின் வருகை ஒட்டி இன்று பாதுகாப்பு வாகனங்கள் ஒத்திகை நிகழ்ச்சி ராயப்பேட்டை சாலையில் நடைபெற்றது. இதில் சோனியா காந்தியின் சிறப்பு பாதுகாப்பு படை வீரர்களும் தமிழக போலீசாரும் ஈடுபட்டனர்.
குட்கா முறைகேடு வழக்கில் சென்னை சிபிஐ அலுவலகத்தில் இன்று ஆஜரான அமைச்சர் விஜயபாஸ்கர், அவரது உதவியாளர் சரவணன் மற்றும் முன்னாள் அமைச்சர் ரமணாவிடம் சுமார் 8 மணி நேரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. குட்கா முறைகேடு வழக்கில் இன்று சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக அமைச்சர் விஜயபாஸ்கர், அவரது உதவியாளர் சரவணன், முன்னாள் அமைச்சர் ரமணா உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று காலை ரமணா மட்டும் ஆஜரானதாகவும் அவரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது உதவியாளர் சரவணன் இருவரும் ரகசியமாக யாருக்கும் தெரியாத வகையில் சென்னை சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை நுங்கம்பாக்கம் சிபிஐ அலுவலகத்தில் காலையிலிருந்து ரகசியமாக ஆஜரான அமைச்சர் விஜயபாஸ்கர், அவரது உதவியாளர் சரவணன் மற்றும் முன்னாள் அமைச்சர் ரமணாவிடம் சுமார் 8 மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். குட்கா கிடங்கு உரிமையாளர் மாதவராவ் வீட்டில் வருமான வரித்துறை சோதனையின் போது சிக்கிய ரகசிய டைரியை வைத்துக் கொண்டு அதிகாரிகள் 3 பேரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுக எத்தனை கூட்டணி வைத்தாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது என மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் உறுதிபட தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை ராயபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இலங்கை சிறையில் வாடும் தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு வந்து மக்கள் எங்களுக்கு துணை இருக்கும்போது அவங்க வந்து எத்தனை கூட்டணி எத்தனை கட்சிகள் சேர்த்தாலும் சரி, அதை பற்றி நாங்கள் வந்து அதை ஒரு பொருட்டாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை, அதை நாங்கள் பொருட்படுத்தவும் இல்லை. ஏற்கனவே வந்து அந்த 60 லட்சம் ரூபாய் விதிக்கப்பட்டது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி நம்முடைய கண்டனத்தை வந்து மத்திய அரசு மூலமாக தெரிவித்து அந்த அடிப்படையில் வந்து 60 லட்ச ரூபாய் வந்து அதை வந்து வேவ் பண்ணிட்டாச்சு. அதை வந்து மீனவர்கிட்ட வந்து வசூல் பண்ண மாட்டாங்க. அது ஆனாலும் கூட அந்த மீனவர்கள் சிறையில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்கின்ற அடிப்படையில் ஏற்கனவே வந்து 38 மீனவர்ல 22 மீனவர் கொண்டு வந்துட்டோம். இன்னும் 16 மீனவர்கள் இருக்காங்க அங்கே. அவங்களும் வந்து விரைவில் வந்து கொண்டு வரதுக்கு வேண்டிய நடவடிக்கை அரசு வந்து எடுத்துட்டு இருக்கு.
கஜா புயல் விவகாரத்தில் லட்சக்கணக்கானோர் இறந்தால்தான் பிரதமர் தமிழகம் வருவாரா என தமிழக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்த கருத்துக்கு மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பதிலடி கொடுத்துள்ளார். மரண வீட்டில் அரசியல் நடத்துவதை விட மானங்கெட்ட பிழைப்பு வேறு எதுவும் கிடையாது என தெரிவித்துள்ளார் பொன் ராதாகிருஷ்ணன்.
பிரதமர் வருவாரா என்று அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
செத்த வீட்டில் அரசியல் நடத்துவதை விட மானங்கெட்ட தன்மை வேறு எதுவும் கிடையாது.
மத்திய அரசின் சாதனைகளை தமிழக பாஜகவினர் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மான் கி பாத் என்னும் மனம் திறந்து பேசும் நிகழ்ச்சியை போன்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுடன் பிரதமர் மோடி என் வாக்குச்சாவடி வலுவான வாக்குச்சாவடி என்ற தலைப்பின் கீழ் உரையாடி வருகிறார். அதன்படி தமிழகத்தில் உள்ள பாஜக தொண்டர்களுடன் பிரதமர் உரையாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி, கோவை, நீலகிரி, சேலம், நாமக்கல் ஆகிய இடங்களில் உள்ள தொண்டர்களுடன் பிரதமர் உரையாற்றி ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்பொழுது தமிழ் மொழி மிகவும் தொன்மை வாய்ந்த மொழி என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டி தமிழில் வணக்கம் என கூறி தனது உரையை தொடங்கினார். தொண்டர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்தார். அப்போது உரையாற்றிய பிரதமர் மோடி கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் 3000 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலைகள் போடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் மத்திய அரசின் சாதனைகளை தமிழக பாஜகவினர் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டர் தாக்குதலில் 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் பொதுமக்கள் 8 பேரும் ராணுவ வீரர் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள கர்போரா சிர்னோ கிராமத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து ராணுவத்தினர் இன்று அதிகாலையில் அந்த பகுதியை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். அப்பொழுது மறைந்திருந்த தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுத்தனர். இரு தரப்புக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் 6 பேரும் ராணுவ வீரர் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனிடையே சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளில் ஒருவர் கடந்த இந்திய ராணுவத்தில் பணியாற்றியவர் என்பது தெரியவந்துள்ளது. தீவிரவாதிகளுடன் நடைபெற்ற கடும் மோதலை அடுத்து எல்லைப்பகுதி நெடுகிலும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை பிரதமர் பதவியிலிருந்து ராஜபக்சே விலகியதை அடுத்து ரணில் விக்ரமசிங்கே நாளை மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார். இலங்கை பிரதமராக ராஜபக்சேவை நியமித்த அதிபர் சிறிசேனா அதற்கு எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து நாடாளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டார். இதற்கு எதிரான வழக்கில் நாடாளுமன்றத்தை கலைத்தது செல்லாது என அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. இதனையடுத்து பிரதமர் பதவியில் இருந்து ராஜபக்சே விலக இருப்பதாக அவரது மகன் நமல் ராஜபக்சே டுவிட்டரில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ராஜபக்சே இன்று பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதனிடையே நாளை காலை 10 மணிக்கு ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் பிரதமராக பதவியேற்க இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அதிபர் சிறிசேனா மற்றும் ரணில் விக்ரமசிங்கே இருவரும் தொலைபேசி மூலம் பேசியதை தொடர்ந்து பதவியேற்பு நிகழ்ச்சி முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.
தீவிர புயல் ஆந்திராவை நெருங்குவதால் அந்த மாநில கடலோர ஊர்களில் சேதத்துக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் புயலாகவும் பின்னர் தீவிர புயலாகவும் மாறி வரும் 17ஆம் தேதி ஆந்திராவின் ஓங்கோல் மற்றும் காக்கிநாடாவுக்கு இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கனமழை மற்றும் தீவிர கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு கோதாவரி, விசாகப்பட்டினம், கிருஷ்ணா, குண்டூர், ஓங்கோல் உள்ளிட்ட மாவட்டங்களில் குடிசை வீடுகள், மின் கம்பங்கள், மரங்கள் சேதமடைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களோடு கூட்டணி வைத்துள்ள அதிமுகவிலிருந்து செந்தில் பாலாஜி போல எத்தனை பேர் வெளியில் சென்றாலும் கட்சிக்கு பாதிப்பில்லை என்று அமைச்சர் KP Anbazhagan தெரிவித்தார். தருமபுரி அருகே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும், அதேபோல துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு இயக்கத்தை அம்மாவுடைய வழியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்தில் இன்றைக்கு பிரிந்து சென்றவர்கள், தருமபுரி மாவட்டத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் யார் வந்தாலும் அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் அவர்களை வரவேற்று இயக்கத்தில் இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வங்கி இணையதளம் செயல்படாத காரணத்தினால் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதாக அமைச்சர் OS Manian தெரிவித்தார். சென்னை கலைவாணர் அரங்கில் தேசிய அளவிலான கைத்தறி கண்காட்சியை அமைச்சர் OS Manian தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையை வங்கி கணக்குகளில் மொபைல் பேங்கிங் மூலமாகவும் வழங்குவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். 17 ஆண்டு காலம் டெல்லியில் ஆட்சி செய்த திமுக என்ன செய்தது என்று கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்தின் ஜீவாதார உரிமைகளை போராடி மீட்கும் ஒரே கட்சி அதிமுக தான் என்று கூறினார். கைத்தறிக்கான GST தற்போது குறைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் OS Manian, அதனை முற்றிலும் நீக்க அரசு முயற்சித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
வீடுகளுக்கான அந்த உதவித்தொகை முற்றிலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை 100% ECS என்கிற முறையில் வங்கி கணக்கில் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டு விட்டது. இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கும் பல வங்கிகளில் நெட்டு வேலை செய்யலை. அதனால் பொதுமக்களுக்கு பணம் போய் சேருவதில், பணம் அவர்கள் பெறுவதில், பட்டுவாடா நடப்பதில் சிக்கல்கள், சங்கடங்கள் இருக்கிறது. நாங்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எங்களை பொறுத்தவரை 150 கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள் EGS பிள்ளை கல்லூரியில் படிக்கிற அந்த பொறியியல் மாணவர்களை பயன்படுத்தி, அந்த கல்லூரியின் 150 கம்ப்யூட்டர் பயன்படுத்தி, ரயில்வே நெட்வொர்க்கை பயன்படுத்தி நாங்கள் அந்த முழு தொகையையும் அனுப்பிவிட்டோம்.
மாற்று எரிசக்தியை பயன்படுத்தும் நாடுகளில் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்து வருவதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகதாது குறித்து ஸ்டாலின், சோனியா காந்தி, ராகுல் காந்தியை சந்தித்து பேசியது குறித்து விளக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
சூரிய சக்தியை பயன்படுத்தும் நாடில் இரண்டாவது நாடாக வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பேட்டரி ஆபரேட்டட் கார். இன்னும் சோனியா காந்தி கிட்டையும் ராகுல் காந்தி கிட்டையும் இதை பற்றி பேசினேன்னு அண்ணன் ஸ்டாலின் சொன்னார். ஆனா அதற்கு அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? நிச்சயமாக தமிழகத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னார்களா? இதெல்லாம் அவர்கள் தெளிவுபடுத்தும். சோனியா காந்தி வேற கலைஞரோட சிலை திறக்க வராங்க. அதனால முதலில் மேகதாது பிரச்சனையை எடுத்து அதற்கான தீர்வை காண வேண்டும் என்று ஸ்டாலினுக்கும் திருநாவுக்கரசுக்கும் தெரியும். அரசியல் செய்யாம அதை செய்ய சொல்லுங்கள் என்பது எனது கருத்து.
அனுமதியின்றி பேனர் வைத்தால் பேனர் வைக்கும் நபர் கைது செய்யப்படுவார் என திருவண்ணாமலை மாவட்ட நீதிபதி மகிழேந்தி எச்சரித்துள்ளார். திருவண்ணாமலை கிரிவலை பாதையில் அனுமதியின்றி ஏராளமான டிஜிட்டல் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் கிரிவல பாதையில் செல்லும் பக்தர்கள் மிகவும் அவதியடைந்தனர். இந்நிலையில் பேனர்களை அகற்றக் கோரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவுக்கு புகார் வந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்தை ஆய்வு செய்த மாவட்ட நீதிபதி மகிழேந்தி அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்ற உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வகையில் பேனர்கள் வைக்கப்பட்டால் பேனர் வைக்கும் நபரையும் அதனை தயாரிக்க வரும் கைது செய்யப்படுவார் என்று தெரிவித்தார்.
திருவண்ணாமலை நகரில் சாலையில் பொதுமக்கள், கிரிவலம் வருகிற பக்தர்கள், மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ செல்வங்கள் யாரும் பாதையில் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு போக்குவரத்திற்கு பெரும் தடையூறாக, இடையூறாக எண்ணற்ற பேனர்கள் திருமண விழாக்கள் என்கிற பெயரில் பல்வேறு நிறுவனங்களின் பெயரில் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருவதாக மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த புகாரின் பேரில் இன்று காலை நம்முடைய உதவி ஆட்சியர் பயிற்சி அவர்களும் நகராட்சி ஆணையர் அவர்களும் நேரடியாக இங்கே வந்து களமிறங்கி அனுமதியின்றி வைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேனர்களையும் அகற்றியிருக்கிறோம்.
ஹெலிகாப்டர் ஊழல் வழக்கில் நாடு கடத்தப்பட்ட இடைத்தரகர் கிறிஸ்டியன் மைக்கேலின் சிபிஐ காவலை டெல்லி நீதிமன்றம் மேலும் 4 நாட்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. ஹெலிகாப்டர் ஊழல் வழக்கில் துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இடைத்தரகர் கிறிஸ்டியன் மைக்கேலை 5 நாட்கள் காவல் எடுத்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். காவல் முடிவடைந்ததை அடுத்து மைக்கேல் இன்று டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது மைக்கேலை மும்பை அழைத்து சென்று விசாரணை நடத்த வேண்டியது இருப்பதால் போலீஸ் காவலை மேலும் 5 நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என சிபிஐ தரப்பில் கோரிக்கை மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட டெல்லி நீதிமன்றம் இடைத்தரகர் கிறிஸ்டியன் மைக்கேலின் சிபிஐ காவலை மீண்டும் 4 நாட்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது.
புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக மாணவர்களுக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெற்று வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மேட்டுப்பாளையம் வடக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கோதண்டராமன் தலைமையில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மேட்டுப்பாளையம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 50,000 ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா மற்றும் 2 செல்போன்களை பறிமுதல் செய்துள்ளனர். தலித் மற்றும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடைபெற்ற கொடுமைகள்தான் 5 மாநில தேர்தல் முடிவுகளாக வந்துள்ளது என தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினர் ஃபாத்திமா முசஃபர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கூட்டாக சேர்ந்து வன்கொடுமை செய்வது, குறிப்பாக சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், முஸ்லிம் மக்கள் மீது செய்யக்கூடிய கொடுமைகளுடைய ஒரு பிரதிபலன் தான் அண்மையில் வந்து 5 மாநிலங்களுடைய தேர்தலுடைய முடிவுகளாக இருக்கு. ஆனா வருத்தத்தோடு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பல இடங்கள்ல அரசாங்கமே ஆக்கிரமிப்பு செஞ்சு அது வந்து விற்கப்பட்டு இன்னைக்கு வக்ஃபு வாரிய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கு. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை மீட்டெடுப்பது என்பதுடைய எங்களுடைய முதல் வந்து ஒரு செயல் திட்டமாக இருக்கு. திருவாரூர் மாவட்டத்தும் குறிப்பாக இந்த தாலுகாவில் வந்து ஒரு பெண்களுடைய கல்லூரியும் பள்ளிக்கூடமும் நிறுவ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எங்க சார்பாக நாங்கள் இன்னைக்கு வைக்கிறோம்.
காஞ்சிபுரத்தில் இருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்ற வியாபாரி ஒருவர் சாலை தடுப்பில் மோதி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் ராஜகுளம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரி ஒருவர் சென்னையை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டிருந்த சாலை தடுப்பில் மோதி நிலை தடுமாறி அவர் கீழே விழுந்தார். அப்போது இருசக்கர வாகனத்திற்கு பின்னோக்கி வந்த லாரி அவர் மீது ஏறியது. இதனால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர். கூட்டுறவு சங்கங்கள் வங்கிகள் மூலமாக பொதுமக்களுக்கு சிறு கடன்கள் வழங்கி வருவதால் அவர்களின் வாழ்வாதாரம் உயர்ந்து வருகிறது என அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்த அமைச்சர் தங்கமணி இதனை தெரிவித்தார்.
அவர்களுக்கும் அதே போல இன்றைய தினம் சேமிப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இந்த தினம் இந்த வங்கியில சேமிக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். முதல் கட்டமாக 50 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அதை புதைவழித்தளமாக மண்ணுக்கு அடியிலே செல்கின்ற அந்த நிகழ்வை நாங்கள் ஒரு 2 மாத காலத்துக்கு முன்பாக ஆரம்பித்து இப்பொழுது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.